ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்குல ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். இந்த மரவள்ளி கிழங்கை வந்து கேரளாவில் கப்பன்னு சொல்லுவாங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னருக்கு வந்து இந்த ரெசிபி நம்ம செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே 2 மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே ஒரு நார்மல் சைஸான கிழங்கு. இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அதில் வந்து மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். வச்சுட்டு அடுத்தது வந்து நான் எப்படி வந்து இந்த தோலை வந்து க்ளீன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு காட்டித்தரேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற அந்த கட்டியான ஒரு ஸ்டெம் மாதிரி இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு லைட்டாக ஒரு கீறல் கீறிட்டு இப்படி இழக்கும்போது நமக்கு அந்த தோல் வந்து நல்லா வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்படி தான் வந்து நம்ம இந்த கிழங்கு வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணி இப்போது நம்ம எல்லா கிழங்கையும் வந்து நீட்டாக தோலை எடுத்துடலாம். இப்போது 2 கிழங்குடைய தோலையும் நம்ம எடுத்தாச்சு. திரும்பவும் ஒருக்கா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். நான் வந்து இங்கே கொஞ்சம் சின்ன சைஸில் தான் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி ஒரு கையில் வந்து நம்ம அந்த கிழங்கை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் கத்தி வச்சு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நடுவில் உள்ள அந்த ஒரு வேர் பகுதி இருக்கும், அதையும் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சென்டரில் இருக்கிற வேர் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து யூஸ் பண்ண வேண்டாம், இதை வந்து வெளியே போட்டுடலாம். இந்த மாதிரி பீசஸ் வந்து சின்னதாக வேணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கிடலாம், கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுக்கலாம். பொதுவாக கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் கேரளாவில் வந்து நிறைய இந்த கப்பக்கிழங்கு கிடைக்கும். ஆனால் இப்போ சவுதி அரேபியாவில் பார்த்திங்கன்னா எப்போவாவது தான் இந்த கிழங்கு வந்து அவைலபிளாக இருக்கும் சூப்பர் மார்க்கெட்டில். அதுலேயும் வந்து நம்ம சில டைம் வாங்கிட்டு யூஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்காது. இப்போ இந்த தடவை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கிழங்கு கிடச்சிது. இதை வந்து நம்ம இப்போது ஒரு பேனில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். எல்லா கிழங்கையும் நம்ம வந்து பேனில் ஆட் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து எவ்வளோ சேர்க்கணுன்னா அந்த கிழங்கு வந்து ஓரளவுக்கு முங்கி நிற்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துடலாம். இனி இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். உப்பு வந்து ரொம்ப கூடிராமல் கரெக்டாக வந்து அந்த கிழங்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்க்கணும்.
இப்போ எனக்கு வந்து இதில் 1/4 டீஸ்பூன் கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம வந்து பிறகு வேணும்னாலும் சேர்த்துக்கிடலாம். இப்போ வேக வச்சிடலாம் நம்ம ஸ்டவ்வில். நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் வந்து மேக்ஸிமம் அவங்களுடைய மெயின் ஃபுட்டாக வந்து இந்த கிழங்கு தான் இருந்திருக்கு. காலமாக நைட்டு மத்தியானம் கூட இந்த கிழங்கை வந்து நம்ம தாத்தா பாட்டி வந்து சாப்பிட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம வந்து இதை வேக வைக்கிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு இந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துடணும். ஏன்னா கிழங்குல உள்ள கசப்பு தன்மையெல்லாம் அந்த தண்ணியிலேயே போயிடும். அதுக்கப்புறமா இந்த கிழங்குல வந்து நான் நல்ல சூடான தண்ணி வந்து சேர்க்குறேன். முதல்ல நம்ம தண்ணி எந்த அளவு சேர்த்தோமோ அதே அளவில் வந்து தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இந்த கிழங்குடைய கசப்பு தன்மையெல்லாம் நமக்கு போயாச்சு. நம்ம வேறு தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டோம். மறக்கக்கூடாது, நம்ம எப்பயுமே வந்து செகண்ட் டைம் ஆட் பண்ணும்போது சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணுறது நல்லது. இப்போ நான் வந்து மஞ்சள் தூள் இதில் சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம உப்பு வந்து இதில் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து ஒரு கிழங்கு வேணுன்னா செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிடலாம். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு திரும்பவும் வேக வச்சிடலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக இந்த கிழங்கு வெந்து வரும். பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு 2 நிமிஷம்தான் ஆயிருக்கும். இது வந்து வேகலை, நம்ம பார்த்தாலே தெரியுது. இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக அந்த பாத்திரத்திலே வச்சு குத்தி பார்க்கலாம். ஏன்னா பயங்கர சூடாக இருக்கும், நம்ம வந்து கையில் தொட முடியாது. அதனால் அந்த ஸ்பூனை வச்சு அந்த சைட்லேயே நம்ம வந்து குத்தி அப்படி பார்த்தாச்சுன்னா நமக்கு வெந்திருக்கான்னு தெரியும். இப்போ இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நான் அகைன் மூடி போட்டு வேக வைக்கிறேன். இனி கிழங்கு வெந்திருக்கான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்கு. நமக்கு வந்து அந்த பாத்திரத்திலே வச்சு அப்படி லைட்டாக ஒரு குத்து குத்தி பார்த்தாலே தெரியும் வெந்திருக்கிறது. இப்போது இந்த டைமில் இனி வந்து நம்ம இந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்தாச்சு. இனி நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேன் ஸ்டவ்வில் சூடாக வச்சுருக்கேன். பேன் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும்.
இப்போது கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துடலாம். கடுகை நல்லா வெடிக்க விட்டுருங்க. கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் வந்து இதில் சேர்க்குறேன். அடுத்தது 3 வத்தல் மிளகாய் இதில் சேர்க்குறேன். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக நான் இஞ்சி வெள்ளைப்பூடு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இஞ்சி கொஞ்சம் கூடுதல் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் வேணால் சதைச்சி கூட சேர்க்கலாம். நான் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இது வந்து நல்லா வெங்காயத்துக்கு கூட வதங்கி அதனுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது நம்ம இதை கிழங்குல ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கிழங்குல நான் வந்து எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. இனி இது கூட ஒரு 1/4 மூடி தேங்காய் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ தேங்காய் சேர்க்கும்போது இந்த கிழங்குடைய சுவை வந்து சூப்பராக இருக்கும். அப்போ இனி வந்து நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கிழங்கை வந்து நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப மசிக்கணுன்னாலும் மசிச்சுக்கிடலாம். நான் வந்து ரொம்ப மசிக்கலை, இதுவே நல்லா தான் இருந்தது. இப்போ இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டு நல்லா தேங்காய் வந்து மிக்ஸ் ஆகணும். இது வந்து நான் ஸ்டவ்வில் வந்து ஆனில் வைக்கல, ஆஃபில் தான் வச்சுட்டு இந்த கிழங்கை வந்து தேங்காய் கூட மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், கிழங்கும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இனி நான் இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இந்த மரவள்ளி கிழங்கு கூட மீன் கறி வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு சுவையாக இருக்கும். மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு இதெல்லாம் வந்து ரொம்பவே பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ரெட் மீட்டும் இதுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். பாய்.